நான் இந்த இனிய நாளில் உங்களைலாம் சந்திக்கல ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன் இந்த நாள் வந்து ஒரு ரம்ஜான் நாள் இந்த நாளில் வந்து நீங்கள் எல்லாம் தொலைக்காட்சி பத்திரிக்கையால் வந்ததில் ரொம்ப ரொம்ப ரெட்டிப்பு மகிழ்ச்சி அதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி மாஸ்டர் ராபர்ட் அவர்கள் படத்தில் நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் நான் பண்ணுறேன் இது ஒரு டைட்டில் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது நான் தான் நிறைய டைட்டில் வைப்பேன் நான் ஹீரோ வச்சிட்டா இருந்திக்கு இந்த பூஜையில் நான் கலந்துக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நெடுநாள் நான் உடல்நிலை சரியில்லாம இன்றைக்கி நல்ல நிலைமையில் வந்திருக்கேன் எல்லாரும் அப்படி இப்படின்னு நினைச்சு சொன்னாங்க அதெல்லாம் தாண்டி நானும் வருவேன்னு வந்துட்டேன் கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவுலாம் எனக்கு வேணும் இதற்கு மேலாக என்னுடைய அருமை தம்பி வினோத் விஜய் முரளி சார் சங்கர் கணேஷ் வையாபுரி இவங்கெல்லாம் எனக்கு முழு ஆதரவு கொடுத்து இந்த திரைப்படத்தை மிகச்சிறந்த திரைப்படமாக மிகப்பெரிய வெற்றி படமாக நீங்கள்லாம் கொடுக்கணும் அப்படி இல்லைன்னு நான் கொடுத்துட்றேன் ஒன்றும் கவலைப்பில் வரும்போது அதெல்லாம் வந்து என்னுடைய பேரை வந்து மேலே போயிட்டே இருக்கு அதனால நான் அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன் கடவுள் என்னைக்கா ஒரு நாள் நம்மளை கொண்டு போவாரு அது குறுகிய காலத்துல நாங்கள் கண்ணு முன்னால் பாக்குறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறேன் வேறு ஒன்று வெளிய கண்டிப்பாக முடிவு பண்ணலை அதாவது து முடிவு பண்ணல ஜோசப் விஜய் அவர்களே உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன் என்னுடைய கூட பிறந்த தம்பி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் ஒரு ஒம்பது குரு ஆடியோ லாஞ்சில உங்களை நான் சந்தித்தேன் நம்ம ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் தனியாக உட்காந்து பேசணும் அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு உலகம் பூரா ஃபேனு ஆனால் எங்கள் வீட்டில் என் பையன் உங்கள் ஃபேனுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நான் ஹாப்பியாக இருந்தேன் ரொம்ப அமைதியாக இருந்தவரும் இன்றைக்கி பார்த்தா மேடையில் பயங்கரமான டைலாக்கு பயங்கரமான வசனம் இதெல்லாம் பேசுகிறாரு களத்துக்கு வாங்க களத்துக்கு வந்தால் தான் இதுவுமே வெற்றி தொழில் நினைக்க முடியும் எடுத்தோன்னு சொல்கிறேன் இல்லை அது அதாவது பேசுறது வந்து மேடையில் பேசணும் அவர் டைலாக் மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போகிறாரு வராரு வீரபாண்டி கட்டுறம்பான் பேசுகிறாரு அது வந்து அந்த அளவுக்கு வந்து மக்கள் பாதி பேர் ஏற்றுக்கலாம் கூட்டம் என கூட தான் கூடுது கூட்டத்தை வச்சு எதுவுமே நம்ம கர்னிக்க முடியாது எனக்கும் ரசிகம் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க நானும் கட்சியை ஆரம்பிக்கணும் ரொம்ப தீவிரமாக முயற்சி எடுத்தேன் கடைசியில் என்ன சூழ்நிலையை தள்ளிடுச்சு அதனால் என்னுடைய அருமை தம்பி எங்கே நின்னாலும் இருபத்தாறுல எங்க நின்னாலும் அவர் ஏத்து நிக்க நான் தயாரா இருக்கிறேன் அவர் தயாரான்னு கேட்டுக்கேன் கட்சியெல்லாம் ஆரம்பிக்க மாட்டேன் பெரிய கட்சி கூப்பிட்டா கண்டிப்பா அவங்க சார்பா நிப்பா இல்ல அது வாய்ப்பு கிடைச்சா சேருவேன் கண்டிப்பா எதிரி எதிரியும் கிடையாது நண்பன் கிடையாது இதெல்லாம் சும்மா டைலாக் சொல்றதுதான் நாளைக்கு கூட்டணிக்கு வாங்கன்னா போட்டி போறாரு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்ல அவர் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு அவருடைய கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லாமல் எடுத்துக்கலாம் நான் அவருக்கு எதிரி நான் அழிச்சிடு வச்சுருவேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது இதெல்லாம் ரொம்ப தப்பு அவங்களாம் வந்து ஐம்பது வருஷம் சர்வீஸு இவருக்கு வயசு தான் அவருடைய அனுபவம் இவருடைய வயசு அதனால் எடுத்தவங்க ஒருத்த மேடையில் கூட்டம் இருக்குது மக்கள் இருக்காங்கன்னு சொல்லி பேச வேணாம் எடுத்துனேன் நான் உங்களுக்கு எனக்கு வந்து ரொம்ப மானசீரமாக நான் வந்து தமிழக முதல்வர் ரொம்ப நேசிக்கிறேன் அவர் இப்படி பேசும்போது நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் என்னடா அவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு ஒரு நடிகரை வந்து இப்படிலாம் பேசலாமா அவர் முதல்ல நடிகருக்கும் இருக்கும் மற்ற கலைஞருக்கும் அவர் உதவி பண்ணட்டும் அதை விட்டுவிட்டு நான் மக்களுக்கு அதை செய்கிறேன் எதை சரின்னு சொல்கிறாரு அது முதல்ல செய்யணும் களத்தில் இறங்கி அவர் வேலை பார்க்குறது தான் என்னுடைய ஆசை கண்டிப்பாக அவர் ரசிகர் ஆதரவு கிடைவாங்க எனக்கு ரசிகர் எனக்கு ஆதரவு தருவாங்க கூட்டத்தை பார்த்து எதுவுமே நம்ம கண்டிக்க முடியாது ரசிகர்கள் வேறு வாக்காளர் வேறு அதனால் கூட்டம் இருக்கு எனக்கு கூட்டம் அவ்வளோ கூட்டம் இவருக்கு மேலே கூட்டம் இருந்தது நானும் கட்சி ஆரம்பித்தேன் நானும் எம்பியாக நின்றேன் அது போல அவருடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் பொடியூசி கவுன்சில் தலைவராக இருந்தாரு நான் எடுத்து நின்றேன் இப்போ அவர் மகன் ஜோசப் விஜய் எடுத்து நான் நிற்க தயாராக இருக்கிறேன் கண்டிப்பாக எந்த கட்சி கூட்டாலும் கூப்பிடனால நான் கண்டிப்பாக சுயேட்சா நிற்கிறேன் நிற்கட்டும் அவர் நிற்கணும் களத்தில் நின்று ஜெயிக்கணும் அதான் என்னுடைய ஆசை என்ன பண்ணுவாரு

என்ன வந்து கள்ளத்துக்கு ஏறது போரவில் முதல்வர் ஏதோ உயிருக்கு அச்சுறுத்தலு திடீர்னு மிரட்டுவாங்க ஏப்பட்ட பேர் மிரட்டியிருக்காங்க கடத்திருக்காங்க அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் இப்ப நான் வந்து அவரு ஒரு கட்சி தலைவர் அவரை எதிர்த்து நான் பேட்டி கொடுக்குறேன் பாப்பா எதுனாலும் சந்திக்க தயாரா இருக்கு இந்த படம் பர்ஃப்யூம் வந்து ரொம்ப வாசனையா இருக்கும் கண்டிப்பாக எல்லாரும் யூஸ் பண்றீங்க இந்த படத்தை பாருங்க மிகப்பெரிய வெற்றிபரமாக கொடுங்க ஏன்னா ராபர்ட் வந்து ரொம்ப கடின உழைப்பாளி அவர் டான்ஸ்ல இருந்து மாஸ்டர் ஆகி இன்னைக்கு வந்து ஒரு நடிகராகி டைரக்டர் ஆகியிருக்காரு எல்லா படத்துலயும் நான் நடிக்கிறேன் இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் நான் சொல்றேன் த தப்பாக நினைச்சுக்காய்ங்க நம்ம ஜோசப் விஜய் அவர்கள் எப்போ பார்த்தாலும் மன்னர் ஆட்சி மன்னர் ஆட்சிங்கிறாரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாட்சி மன்னராட்சியா இருந்தா இங்கே வா இங்கே பாரு அந்த மாதிரிலாம் பேசலை தயோ இந்த மன்னராட்சியெல்லாம் சொல்லாதீங்க அப்படி இல்லையம்மா நாற்பது தொகுதியும் எம்பிஆர் நின்று இன்னைக்கு டெல்லியில் உட்காடுறாங்கன்னா அது எந்த அளவுக்கு மக்களை அவங்கள வந்து நேசிக்கிறாங்கிறது தெரிஞ்சுக்குங்க தயோ இந்த மாதிரி தவறான கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது நல்லபடியாக பேசுங்க வசனம் பேசாதீங்க சரியா ரொம்ப தேங்க்ஸ்